விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி என்பதற்கு எடுத்துக்காட்டாக ஐபிஎஸ் அதிகாரியாகியுள்ளார் லாரி டிரைவருடைய மகன். பொறியியல் படித்து ஐடி துறையில் நல்ல சம்பளத்தில் பணியாற்றி வந்த இளைஞர் ஒருவர் விடாமுயற்சி செய்து ஐபிஎஸ் தேர்வில் வெற்றி பெற்று சாதித்து காட்டியிருக்கிறார். வாழ்க்கையில் சாதாரணமான பின்புலத்தை கொண்டவர்கள் வெற்றி பெறும்போது அது பலருக்கும் உற்சாகம் தருவதாக அமைந்து விடுகிறது. அப்படிதான் லாரி ஓட்டுநரின் மகன் ஒருவர் ஐபிஎஸ் தேர்வில் வெற்றி பெற்று சாதித்து காட்டியுள்ளார். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே உள்ள ஏத்தாம்பூர் கிராமத்தை சேர்ந்தவர் அறிவழகன். அந்த காலத்திலேயே பிகாம் படித்த இவர் அரசு வேலைக்கு போக வேண்டும் என்பதை கனவாக கொண்டு உழைத்திருக்கிறார். எப்படியாவது வங்கியில் வேலைக்கு சேர்ந்துவிடும் என்பதற்காக தேர்வுகளை எழுதியும் பார்த்துள்ளார். ஆனால் எவ்வளவு போராடியும் அவரால் அரசு வேலை என்ற கனவை எட்டி கூட பிடிக்க முடியவில்லை. அதன் பின்னர் கலைவாணியை திருமணம் செய்து கொண்ட இவர் லாரி ஒன்றை சொந்தமாக வாங்கி அதை வைத்து தொழில் நடத்தி வந்துள்ளார். இவரது மூத்த மகன் கார்த்திகேயனை போராடி பொறியியல் படிக்க வைத்துள்ளார். அதுவும் 12ஆம் வகுப்பில் நல்ல மதிப்பெண் பெற்றதால் கோவை அரசு கல்லூரியில் இடமும் கிடைத்துள்ளது. ஆகவே அதில் தொழில்நுட்பத்துறையை தேர்வு செய்து படித்து முடித்தவருக்கு ஐடி துறையில் வேலையும் கிடைத்துள்ளது. ஆனால் ஐபிஎஸ் ஆக வேண்டும் என்பதே அவரது கனவாக இருந்துள்ளது. இரண்டாவது மகன் விக்னேஷும் பொறியியல் படித்து முடித்துவிட்டு ஐடி துறையில் பணிக்கும் அமர்ந்துள்ளார். மேலும் கார்த்திகேயனின் மனம் ஐடி துறையோடு ஒன்றி போகவில்லை. அதை உணர்ந்த அவர் சைதை துரைசாமியின் ஐஏஎஸ் அகாடமியில் இணைந்து போட்டித் தேர்வுக்கு தயாராகி வந்துள்ளார். கடந்த 2017இல் நடைபெற்ற யூபிஎஸ்சி தேர்வில் தேர்ச்சியும் பெற்றுள்ளார். அப்போது அவருக்கு ஐபிஎஸ் பதவி கிடைக்கவில்லை. ரயில்வே துறையின் பாதுகாப்பு படையில் டெல்லியில் வேலைக்கான உத்தரவு கிடைத்துள்ளது. அதன் பின் சென்னைக்கு பணிமாற்றம் பெற்று வந்த அவர் 1.5 மாதம் சம்பளம் இல்லாமல் விடுப்பு எடுத்து மீண்டும் ஐபிஎஸ் தேர்வுக்கு தயாராகியுள்ளார். அரசு வேலை கிடைத்த பிறகும் கஜினி முகமது போல் விடாமல் அடுத்தடுத்து முயற்சி செய்து கடந்த ஆண்டு ஐபிஎஸ் தேர்வில் வெற்றி பெற்றுள்ளார் கார்த்திகேயன். இது பற்றி பேசியுள்ள கார்த்திகேயன் தந்தை அறிவழகன், இந்த லாரியை வைத்து தொழில் செய்துதான் என் பிள்ளைகளை இந்த அளவுக்கு படிக்க வைத்தேன். அவர்கள் என்ன மதிப்பெண் வாங்குகிறார்கள் என்ற கேள்வியும் என்ன படிக்கிறார்கள் என்பது கூட எனக்கு தெரியாது. படிக்க வைக்க செலவு செய்தேன். மூத்த மகன் இன்று லட்சியத்துடன் படித்து ஐபிஎஸ் ஆகியிருக்கிறார். அதற்கு முழு காரணம் என் மனைவி தான். அவர்தான் இவர்களின் படிப்பை முழுமையாக கவனித்துக் கொண்டார் என்றார். இந்த தம்பதியின் முகத்தில் அவ்வளவு சந்தோஷம். தங்களுடைய பிள்ளை இந்த அளவுக்கு விடாமுயற்சி எடுத்து வென்றுள்ளதை நினைத்து ஆனந்த கண்ணீர் வடிக்கின்றனர். தனது வெற்றி பற்றி கார்த்திகேயன், நமக்குள் யூபிஎஸ்சி தேர்வில் வெற்றி பெற வேண்டும் என தாகம் இருந்தால் போதும், கோச்சிங் சென்டர் போய் படிக்க வேண்டிய தேவையில்லை, சொந்தமாகவே படிக்கலாம். சைதை துரைசாமி போன்ற இலவசமாக கற்றுத்தரும் அகாடமிகள் உள்ளன, அதை கூட பயன்படுத்தலாம். கிராமத்தில் இருந்து வருகிறோம், பின் தமிழ் மீடியம் படித்து வருகிறோம் என கூச்சப்படக்கூடாது. அது ஒரு பிரச்சனை தான், அது தீர்க்க முடியாத ஒரு தடையல்ல என்றும் சொல்லியிருக்கிறார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. உங்களுடைய பாராட்டுகளையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.